இருந்து வரீங்கண்ணே.
நல்லூர் நல்லூர்ல இருந்து வரேன், குறும்பூர் பக்கத்துல இருந்து.
ஜம்முனு சூப்பர் கிட்டா, நல்ல சுத்தமான கருப்பு கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, கருப்பு கோயிலுக்கு கோயிலுக்குண்ணே பூரா சித்திர ஆரம்பிச்சிட்டுல சித்திர ஆரம்பிச்சிட்டுல பூரா கோயில் ஃபங்க்ஷன் தானே.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன சித்திர ஆரம்பிச்சிடறாங்களா, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
எப்படி என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
ஆமா, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ரூபா வாங்கிட்டு போறோம்.
இருபத்தி ரெண்டுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நம்ம ரெண்டு கிலோ நினைச்சு ஒண்ணு அமைஞ்சது, ஒண்ணு அமையல.
வரும்போது பெரிய கடை தான் வாங்கி நினைச்சு வந்தீங்களோ? ஒண்ணு அமையலண்ணே.
ஆமா,
கிட்டா வரது எப்படி? கருப்பு கிடா ரேட் எப்படின்னு இருக்கு?
ரேட்டு ஹையா இருக்கு.
பயங்கரமா சொல்றாங்கண்ணே,
ஆமா, கறி ஒரு கிலோ கணக்கு ஆயிரத்தி ரூபா சொல்லுவாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க.
ஆமா,
ஆனா பரவாயில்ல, ஒரு மாதிரி இருபத்தி ரெண்டு வாங்கிட்டீங்க அப்படிதானே?
ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுல கோயில் சீசன் ஆரம்பிச்சால குட்டி ரேட்டு ஏறிடும்.
ஓ, கோயில் கூட ஆரம்பிச்சாலே ரேட்டு ரேட் அதிகமாயிரும் அப்படிதானே?
ரேட்டு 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 ஏற அதிகமாக நிறைய வருது, குட்டி நிறைய வருது.
பெரிய கடை வரத்து எப்படின்னா இருக்கு வந்த வாரம்? நிறைய வருது.
நமக்கு நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கணும்ல.
ஆனா ரேட் தான் விட்டே கொடுக்க மாட்டேங்காங்கண்ணே. நம்ம பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமா, சின்னது பெருசு எல்லாம் அஞ்சு கிலோ ஏழு கிலோ பத்து கிலோ முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வந்துருக்கு.
சின்ன கடைலாம் வந்திருக்கா அப்படி? ம், அப்படி கடை பெரிய பெரிய கடைலாம் வந்திருக்கு அப்படிதானே?
பெரிய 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 வந்துருக்கு. அப்புறம் வளர்த்து கொண்டு வந்திருக்கேன்.
சரி, ஓகே. நல்ல முரட்டு கிட்டா தான் இருக்குண்ணா இது.
முரட்டு கடை தான். இருபது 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 கிலோ சைஸ் இருக்கும்.
சரி, கோயில்ல
ஆ,
எந்த தாங்க பிரதர்?
கால்வாய்
கால்வாயில இருந்து வாரீங்க. சரியான ஒரிஜினல், நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிருக்கீங்க. கிடா பல்லு எப்படி என்ன பிரதர்?
பல்லு சேர்ந்துட்டு
பல்லு சேர்ந்துரு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட எல்லாம் கருப்பு கடை வாங்க, இந்த கடை வாங்கிட்டு போறீங்க.
இது பிள்ளை பிள்ளை பந்தல்ல கட்டினா பார்க்க பார்வையா இருக்குங்களா?
பார்வையா இருக்கும், தோரணையா இருக்கும்.
ஆ, தோரணையா இருக்குங்களா?
தோரணைக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ, தோரணையா தான் வாங்கிட்டு போகிறோம்.
கிடா விலை எவ்வளவு என்ன சொன்னாங்க?
இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. வரும்போது எவ்வளவு பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இது இதோட சின்ன கடை தான் வாங்கணும்னு பார்த்தோம். வந்தோடனே பெரிய கடை அமைஞ்சிட்டு வாங்கிட்டோம்.
பெரிய கிடா அமைஞ்சிட்டு.
ஆமா, இப்போ ஒரு பத்து கடை பார்த்துருப்போம்.
சரி, ஓகே. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க பிரதர்? பத்து கிடா பாத்துருப்பீங்க. இந்த கிடா பார்க்க தோரணை நல்லா வாங்குறீங்க அப்படிதானே?
பார்க்க தோ தோரணை அறிஞ்சுதான்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தம் தோரம் விலை அதிகம் தான்.
விலை அதிகம் தான். சுத்தமான கருப்பு கிட்டா அப்படிதானே?
ஆமா, இது ஒரு ஆறு மாசம் இருக்குங்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? ரெண்டும் ஆறு மாசம் குட்டியா இருக்கு. பல் போடாத குட்டி அப்படிதானே?
ஆமா, எங்க
எந்த இருந்து வரீங்கயா?
தெய்வச்செயல்
சரி, ஓகே. கோயில் கொடைக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ஐநூறு.
ரெண்டு சேர்த்து பதினெட்டு ரூபா. பயங்கரமான விலை தான் சொல்லியிருக்காங்க. பையன் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா,
பதினஞ்சு நூறு.
பதினஞ்சு நூறு. விலை எப்படி இருக்கு கருப்பு கிடாக்கு விலை? பரவாயில்ல. வரத்துல எப்படி இருக்கு? கருப்பு நிறைய வந்திருக்கா, கம்மியா வந்திருக்கா?
நிறைய வந்துருக்கு.
அதிகமா தான் வந்திருக்கு. சரி, உங்களுக்கு பிடி இதே மாதிரி கிட்ட தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாண்ணா, ஆமா.
அதே மாதிரி வாங்கியாச்சு. சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல முரட்டு கிட்டா கொண்டு வந்திருக்க. எந்த ஊர்ல எந்த ஊர்ல இருந்து வரமுக்கா?
முன்னூறு.
முன்னீர் பள்ளம். கிட்டா பஸ்ல எத்தனை பல்லு கிட்டா?
நாலு புள்ளி நாலு புள்ளி
ஆ, ஆறு நாலு பல்லு கிட்டா அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லணுமுக்கா?
மூணு முப்பது ரூபா.
முப்பது ரூபா சொல்ற. எது வரை கேட்காங்க? ஆ, இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் கேட்காங்க.
இருபத்தி ஏழு ஏழு
எவ்வளவு ஃபைனலா விடுவோமுக்கா?
இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒன்பதா விடுவோம். அது குறைஞ்சா விட மாட்டேன். வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
இது சுத்தமான செங்குடாவா இல்ல நெத்தில லைட்டா வெள்ளை மாதிரி இருக்க?
இல்லையா, இது நைட்டா வெள்ளை கிடக்குயா?
லைட்டா வெள்ளை கிடக்கு.
வெள்ளை கிடக்கு. ஆமா, பல் போடலை.
சரி, பல் போட்டுதா பல் போடாதா? பல் போடல. என்ன தேவை?
சரியா?
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது சொன்னது பதினோரு ரூபா சொன்னாங்க.
பதினோரு ரூபா சொன்னாங்க.
ஆமா, கரை எட்டு ரூபா கரையா.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? எட்டு ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, நீங்க அனு சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அவங்க பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சிய?
நாங்க ஒன்பது ரூபாய்க்கு மதிச்சோம். கடைசி
ஒன்பது ரூபாய்க்கு மதிச்சியா? ஃபைனலா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
பத்து ஐநூறு.
பத்து ஐநூறு. இந்த ஆடு வாங்கிட்டு போறோம் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
இப்போ குட்டி கிட்டி போட்டால் லாபம்.
குட்டி விட நம்ம லாபம். இப்போ நம்ம பதினோராயிரத்து நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
அதை சொல்ல முடியல, வளர்க்கறது பொறுத்து தானே இருக்கு.
அது வளர்க்கறத பொறுத்து இருக்கு. சரி ஓகே. எந்த ஊர் போதுங்கய்யா?
வச வசைப்புறம் போகுது.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அது நாலு அஞ்சு ஆடு கிடக்கு.
நாலு அஞ்சு ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க?
இல்லை, இது நாட்டாடு தான்.
நாட்டாடு. அதான் இந்த இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், நாட்டு.
எதனால இதே மாதிரி ஆடு வச்சிருக்கீங்க? அருமையான ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று போ போட்டு போட்ட ஒன்று ஆடு.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
ஆள் பல்லு பல்லு நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஐயா பத்தொம்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
பத்தொன்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்கய்யா?
இன்னும் பதினாறு.
பதினாறு முடிச்சிருக்கீங்க. வளர்ப்பு கண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போதீங்கய்யா?
இங்கே ரெட்டியார் வீட்டு
ரெட்டியார்பட்டி போகுது. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு ஆடு கிடக்கு.
ரெண்டு ஆடு. கொடியாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம்.
எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
ஆ பத்து இருபது போல பார்த்துருவோம்.
இருபது போல பாத்திய. இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
இது நல்ல பக ஆடாக இருக்குல்ல.
ஓ, பரு ஆடா இருக்கு, குட்டி நல்லா இருக்குண்ணே. குட்டி ஜம்மு நல்லா கொடியாட்டுல விழுந்துருக்கலாண்ணே.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
வந்து இருந்தாலும் நல்லா வேலை.
நல்லா இருக்கு. சூப்பர் கிட்டா ஜம்முன்னு ஒரு நாட்டுக்கிட்டா வாங்கிட்டு போறீங்க. சரி, கிட்டா கராப்பூர் கிட்டா அப்படிதானே?
ஆமா,
கிட்டா பல்லு எப்படி என்ன பிரதர்? பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு.
எல்லாம் கிட்டா தான், எல்லாம் பொருள் தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நம்ம பக்ரீத் பர்பஸ்க்காண்டி வாங்கிருக்கு.
பக்ரீத்துக்காண்டி இப்பவே வாங்கியாச்சு.
ஆமா,
என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
விலை இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்.
இருபத்தையாயிரம் ரூபாய். எவ்வளவு ஃபர்ஸ்ட் விலை சொன்னாங்க?
விலை முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கிட்டா கடா நல்லா இருக்கு.
கிட்டா பாக்க சம தோரணை இருக்குண்ணே. முரட்டு கிட்டா கட்டுப்படுத்த முடியுமா?
கடா பெருநாக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
ஆமா ஆமா, நாங்க நாலு அஞ்சு கடை பார்த்தோம்.
ஆனா முரட்டு கிட்டாவா இருக்குண்ணே. எத்தனை கிட்டா பாத்துருப்பீங்க? ஆ, இந்த கலர் பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போறீங்கண்ணே.
எங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமா.
நல்லா சூப்பர் நாட்டுக்கிட்டா, கொம்பு தோரணை நல்லா அருமையா இருக்க.
ம்.
சரி ஓகே பிரதர், ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
டவுன் பாரேடி.
டவுன்ல இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆமா, அஞ்சு குட்டி.
அஞ்சு குட்டி வாங்கிருக்கீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சராசரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
மொத்தம் எல்லாம் சேர்த்து அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஐம்பதாயிரம் வாங்கிட்டு போறீங்கன்னா ஒரு குட்டி பத்தாயிரம் கிடைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா,
குட்டி ரேட் எப்படி இருக்கு? பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. வரும்போது என்ன நினைச்சு வந்து எப்படி வாங்க நினைச்சு வந்தீங்க?
வரும்போது குட்டி வேணும் வந்தா வாங்கிட்டா சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
சந்தோஷம் வாங்கிட்டு போறீங்க. குட்டி வரது எப்படி இருக்கு இந்த வாரம்?
குட்டி பரவாயில்ல, நல்லதா இருக்கு.
நல்லாதான் இருக்கு. சரி ஓகே. சூப்பர் ஆடு, நல்ல ரெட்டை குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, நாலு பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா? நாலு பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் பதினாலு ரூபா சொன்னான்.
பதினாலு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு ஐநூறு இருக்கு.
பதிமூணு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
ஆ வணக்கம்.
சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பதினெட்டு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? பதினெட்டு. பல்லு எப்படி?
ஆ கல் போடல.
பல்லு எப்படி? பல்லு போடுற. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
அர்ஜென்ட்டு.
ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம்,
சரி, அது எவ்வளவு ரொம்ப உடசலா இருக்கு.
அது உடச்செல்லாம் ஆறு ரூபா.
ஆறு ரூபா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
பாவக்குளம்.
வாகலம். ஐயா வணக்கங்கய்யா.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு சந்தை நேரம் எப்படி இருக்கு? என்ன யாது?
சந்தை கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு இருபத்தஞ்சு குட்டி.
இருபத்தஞ்சு குட்டி. இதே சராசரி வளர்ப்பு குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
நம்ம வளர்ப்புக்கு தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி வளர்ப்பு குட்டி. என்ன நினைச்சு வந்தே, எவ்வளவு கொடுத்தீங்க?
நாங்க எட்டே கால்னு கொடுத்தோம்.
எட்டே கால் கொடுத்து எவ்வளவு நினைச்சு வந்தீங்க?
நாங்க ஒன்பதாயிரம் விற்கணும்னு நினைச்சோம்.
ஒன்பது ரூபாய்க்கு விற்கும்னு நினைச்சு, ஆனா எட்டே கால் தான் கொடுத்துருக்கேன். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, எங்களுக்கு சடைமான்குளம், மேல சடைமான்குளம்.
சடைமாங்குளம் வியாபாரி. சரி சரி, ஓகே.
சொல்லுங்க ஐயா.
சூப்பர்.
சூப்பர் புள்ளியா.
ஒரிஜினல் கொடியாட்டு கிராஸ் அப்படிதானே?
ஆமா, பல்லு ஆறு பல்லு,
ஆடு பல்லு எப்படி என்ன யாது? பல்லு ஆறு பல்லு. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? என்ன யாது?
இளங்குட்டி ஆடு தான்.
இளம் குட்டி ஆடு.
ஆமா, குட்டி கிடக்கு, ரெண்டு உள்ள ஒரு மாதிரி கிடக்கு, அல்ல ஒரு மாதிரி கையில நிற்கு.
குட்டி இருக்கா? குட்டி ரெண்டு மாதிரி இருக்கா? ஓ, ரெண்டு மாதிரி இருக்கு. என்ன விலை சொல்லி என்ன யாது?
பன்னிரெண்டு ரூபா சொல்றேன் ஐயா.
பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி. எவ்வளவு நான் ஃபைனல் விடுவியா?
பதினோரு ரூபா கொடுத்துடலாம்.
பதினோரு ரூபா கொடுத்தா. எது வரை கேள்வி இருக்கு?
ஒன்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
ஒன்பது ரூபாய் கேட்காங்க. நீ சந்தை சரியில்லை. கருப்பு குட்டி தான் இன்னைக்கு விலை.
அந்த கருப்பு கிடா குட்டி செங்குட்டி விலை
விலை இன்னைக்கு மத்த குட்டிலாம் விலையே இல்ல.
விலை கிடையாது.
ஆனா பொட்டு வளர்ப்புக்கு ஏத்தாலும் உள்ள குட்டி அப்படிதானே? இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்கலாம்?
ஆமா, பொட்டு குட்டியே. அதெல்லாம் மூணு மாசம் குட்டி.
மூணு மாசம் குட்டி, இற கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, இது ஒரிஜினல் கருப்பா?
ஒரிஜினல் கருப்பு.
ஒரிஜினல் கருப்பு. ரெண்டு கருப்பா?
ரெண்டு கருப்பு கிடக்கு, சின்ன கருப்பு, பால் போடாது.
பல் போட்டதா? பல் போட்டதா?
இப்ப இளம் குட்டி தான்.
பல் போடாது. எல்லாம் குட்டி தான். எவ்வளவு விலை சொல்றீங்க?
இந்த கருப்பு ரெண்டும் முப்பத்தோரு ரூபா சொன்னேன்.
ஆ, முப்பத்தோரு ரூபா சொல்லுதிய. எல்லாம் ஃபைனலா விடுவிய?
ஃபைனல்லாம் இருபத்தெட்டு ரூபா கொடுத்தோம்.
இருபத்தெட்டு ரூபா. எது வரை கேட்காங்க?
இருபத்தேழு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தி ஏழு ரூபா கேட்காங்க. ஆயிரம் ரூபா தக்கத்துல நிக்கு.
ஆமா, பொட்டு ஜோடி பதிமூணு ரூபா சொன்னேன்.
அந்த பொட்டு எவ்வளவு சொல்லுதிய? பதிமூணு ரூபா கரையும் சொல்லுதிய. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு தென்காசி பக்கம் ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி. சுத்தமான கருங்கிட்டா அப்படித்தானே?
ஆமா. ஆ
செம்பரி குட்டில கருங்கிட்டா.
ஆமா, பல்லு போட்டுட்டு ரெண்டு பல்லு.
பல் போட்டதா? பல் போடாதே. பல்லு போட்டது. நாட்டுக்கிட்டா அப்படி கட்டையா இருக்கு அப்படிதானே?
ஆ ப பதினொன்னு சொன்னேன்.
விலை எவ்வளவு சொல்லுடு? பதினோராயிரம் ரூபாய் சொல்ற. எது வரை கேட்காங்கடி?
எட்டு எட்டரை தான் கேட்காங்க.
எட்டு எட்டரை தான் கேட்காங்க. எவ்வளவு ஃபைனல்ல விடுவா?
ஒன்பதுனா விட்டுருவேன்.
ஒன்பதுனா விட்டுறலாம். ஐநூறு தக்கத்தான் நிக்கு.
ஆமா, கடையம் பக்கம்.
நீ எந்த ஊர் வியாபாரி? கட்டாயம் பக்கம். வணக்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். நாங்கள் பாளையங்கோட்டை மார்க்கெட்ல இருந்து வரோம்.
மார்க்கெட்ல இருந்து வாரீங்க.
ஆமா,
சுத்தமான கருப்பு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சுத்தமா.
அதனால கருப்பு வாங்க வந்திருக்கோம்.
ம்,
இன்னைக்கு கொடை திருவிழானால இன்னைக்கு கூட்டங்கள் நிறைய இருந்து இன்னைக்கு டாயெல்லாம் இன்னைக்கு அவ்வளோ போயிட்டு எல்லாம் கலர் குட்டியா தான் இருக்கு.
இதெல்லாம் கலர் கருப்பு குட்டிலாம் எல்லாம் போயிட்டு என்னண்ணே
கருப்பு குட்டிலாம் போயிட்டு கருப்பு குட்டி ரேட்லாம் அதிகம்.
பயங்கர அதிகம்னா. இது என்ன வேலை சொன்னாங்க?
ஆமா, இதே பத்தாயிரம் சொல்லி நாங்க எட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
எட்டாயிரம் ரூபாய் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
சரி சரி, எத்தனை கடா பாத்திருப்பீங்க?
அதுங்க இருக்க நிறைய கடா இருக்கு. நாங்க நிறைய ஒரு நூறு கடாய் பார்த்துருப்போம்.
ம்,
இதுல அமைஞ்சிருக்கு. எங்களுக்கு ரூபாய் கொண்டு இதுக்கு அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு.
நம்ம பட்ஜெட்டுக்கு அமைஞ்சுக்கிட்டா இதுதான். இது ரெண்டு எட்டாயிரம் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது ஒரு வருஷம் குட்டியா இருக்குமா? பல் போட்டுருக்கோம் தானே?
இல்லைண்ணே, இது ஒன்பது மாசம் குட்டி தான்.
ஒன்பது மாச குட்டி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பக்ரீத்துக்குண்ணே.
பக்ரீத் இனிமே வாங்கியாச்சு. பக்ரீத் கரெக்டான எத்தனை நாள்ல இருக்கு?
இது ஒரு ஒன்னா ஒரு மாசம் தான் இருக்குண்ணே.
கரெக்டா ஒரு மாசம் தான் இருக்கு.
ஆமா
ஒரு மாசம் வரைக்கும் வளர்க்கணும் அப்படிங்கிற வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா ஆமா.
என்ன வேலை சொன்னாங்கண்ணே?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது இருபத்தெட்டு ரூபான்னு வாங்கிட்டு போறேன்.
இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு போறீங்க. எப்போதுமே ஒரு ஒரு மாசம் முன்னாடி தான் குட்டி வாங்குவீங்களோ?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எதனால பொட்டு உரிமை என்ன காரணம்ண்ணே?
அது நம்மளுக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணே.
ஓ, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். பக்ரீத்துக்கு நம்ம வந்து பார்க்க வீட்டுல வந்து கெட்டினாலும் தோரணையா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
எப்போதுமே இந்த கரெக்டா பார்த்து வாங்கி அப்படிதானே?
ஆமாண்ணே.
இல்ல பக்ரீத்னா எப்படி கிடா பார்த்து வாங்குங்க, என்ன குறை இருக்கக்கூடாது, என்ன ஏதுண்ணே?
அது வந்து இப்போ இது விதையை பார்த்து வாங்குவோண்ணே.
ஆஹ், விதை மட்டும் பார்த்து வாங்கணும்.
ஆமா, விதை வாங்குவோம். வர அந்த காத்துல எதுவும் இது இருக்கான்னு பார்த்து.
கொம்பு கொம்பு ஓ, காத்துல எதுவும் அடிபட்டுருக்கான்னு பார்க்கணும். கொம்பு பார்க்கணுமா?
ஆமா, வர கொம்பு கொம்பு பருவ பார்ப்போம்ண்ணே.
ஓ, கொம்பு பார்வை பார்க்கணும்.
ஆமா,
சரி, ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல இல்லைண்ணே, இதான் ரெண்டு வீட்டுக்கு பத்து.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு போற அப்படிதானே?
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமாக்கா?
மூணு மாசம்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறோமாக்கா?
பத்தாயிரம்.
பன்னெண்டாயிரம் சொல்லி பத்தாயிரம் வாங்கிட்டு போகுது. எந்த ஊர் போறோம்க்கா வாங்கிட்டு போறா?
கோபாலசமுத்திரம்.
கோபால சமுத்திரம். என்ன வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கோம்க்கா?
வீட்டில் அஞ்சு குட்டி இருக்கு.
அஞ்சு குட்டி கடை. என்னென்ன இறை கொடுத்துருக்கா குட்டிக்கு?
வேற புல்லு தான்.
ஆ, புல்லு மட்டும்தான். சரி, சந்தை எப்படி குட்டி வரதுலாம் எப்படி சந்தையில? எந்த இருந்து வரீங்க?
சரமதி.
சேரன் மகாதேவில இருந்து வரீங்க. ஃபுல்லா ஆட்டு தான் வாங்கிட்டு போறீங்க உங்களுக்குண்ணே.
ஆமா.
பல் சேர்ந்தது பல் சேராது எல்லாமே வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சராசரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினாறு ரூபா.
பதி ஒரு குட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு ரூபா.
ஒரு ஆடு எட்டா எட்டாயிரம் கரையத்துல வாங்கிட்டு போறீங்க.
எட்டாயிரம் ரூபா. எட்டாயிரம் ரூபா. ஆமா.
சரி, ஓகே. எல்லாம் வளர்ப்பு நல்லா இருக்குண்ணே.
ஆமா.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு பிரதர்?
கொஞ்சம் கடுத்தமாக தான் இருக்கு.
கடுத்தமா தான் இருக்கு. விலைகள் எப்படி பரவாயில்லையா கூடுதல் இருக்கா?
கூடால தான் இருக்கு.
கூடுதலா இருக்குண்ணே. எதனால காரணம் சந்தை ரொம்ப விலை ஏறிட்டு?
ஆடு வரல, வரத்து கம்மி.
ஆடு வரத்து வரத்து கம்மி, கோயிலுக்கு நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க வாங்கிட்டு போறாங்க.
கோயில் நிறைய பேர் வாங்கிட்டு.
சரி, ஓகே.